இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் ராசியான நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் பற்றி சொல்லலாம். அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களை பற்றியும் பேசுவோம். உங்களுக்கு இப்போ வந்து அஷ்டமத்தில் சனி வராருங்கிறத கவனம் கொள்ளணும். நான் இதை சொல்கிறேன்னா அதை நீங்கள் ரொம்ப சின்சியராக எடுத்துக்கணும் அன்பர்களே. அப்படிங்கும்போது இது வந்து இந்த இப்போ நான் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் ராசி தான் நீங்கள் சிம்ம ராசி. அப்போது நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி ஆறார். அப்போ அவர் என்ன பண்ணுறார், மூணாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையை அடிப்படையில் அவர் வந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய சிம்ம ராசிக்கான பத்தாம் வீட்டை பார்க்குறார். அதுக்கப்புறமா அவருடைய சனி பகவானோட ஏழாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் வீடான கன்னி வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை, that is like dhanusu வீட்டை பார்க்கிறார். அதே மாதிரி ஸ்தான பலத்தை வைத்தும் பார்வை பலத்தை வைத்து தான் இந்த எளிமையான கோல்சார ரீதியான பலன்கள் வந்து பலன்களுக்கு உள்ள பரிகாரங்களும் நம்ம தாந்திரிக ரீதியாக சொல்லியிருக்கோம். புதன்கிழமை இரவும் வியாழக்கிழமை இரவும் வெள்ளிக்கிழமை இரவும் நீங்கள் என்ன செய்யணும்னா, மஞ்சள் நிற துணியில் நீங்கள் வந்து கருப்பு எள்ளை வைத்து மறுநாள் காலையில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓடும் நீரிலோ இல்லை நிற்கும் நீரிலோ, அது சாக்கடை தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, அது மாதிரி அழுக்கு சார்ந்த தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு நல்ல நீராக இருக்கக்கூடிய அமைப்பில் அதில் மீன்கள் இருக்கிறதும் உயிரினங்கள் கண்டிப்பாக நல்ல நீராக இருந்தால் அங்கே உயிரினங்களும் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் கொண்டு போய் அதை தூவிட்டு வர்றதும் ஒரு நல்ல ஒரு தாந்திரிக பரிகாரமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் ராகுகால நேரத்துலேயோ சாயரட்ச நேரத்துலேயோ மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, அதே மாதிரி உடை, அதே மாதிரி நீர். அப்படின்னா என்ன, உணவுனா ஒரு சைவ சாப்பாடு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு இட்லி இந்த மாதிரி ஒரு டிஃபன் இருக்கலாம், அதோடு சேர்த்து நீர் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு வேஷ்டி துண்டு, அப்படி இல்லைன்னா இல்லைன்னா அவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பெண்களே கஷ்டப்படுறவங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நான் இது இப்போ சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் நண்பர்களே. ஏன் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள தன்மைகளுக்கு நான் நிறைய ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சனி பகவானுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு யார் ஒருத்தர் ரொம்ப உதவி செய்கிறாங்களோ அவர் பிரீத்தி ஆயிடுவார். பிரீத்தி ஆயிடுவார்னா அதோட தாக்கங்கள் வந்து குறைஞ்சிரும். இந்த பிராரப்த கர்மாவில் நம்ம செய்யக்கூடிய இந்த மாதிரி தர்மங்கள்லாம் பார்க்கும்போது அதோட வேகங்கள் குறையுங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. அதனால் இதையும் நீங்கள் செஞ்சுக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.